ஓட்டுநர் தோழர்களுக்கு வணக்கங்க. நாம் தோழர்கள் ஓட்டுநர் தளம் ஆக்டிங் ஓட்டுநர்களுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு உண்மையான தளங்க. கடந்த இருபத்தி ஆறு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குறைஞ்ச எண்ணிக்கையில உள்ள ஓட்டுநர்களை கொண்டு ஆரம்பிச்ச தளம் இன்னைக்கு நாலாயிரத்துக்கு மேல ஓட்டுநர்களை கொண்ட தளமா தினமும் ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் வாழ்வாதாரம் கொடுத்துட்டு வராங்க தோழர்களே. முதல் தடவையா ஆயிரம் ஓட்டுநர்கள் இணைந்தப்ப அன்னைக்கு இவங்க கிட்ட டியூட்டி எடுத்த அத்தனை பேருக்கும் அவங்கள பாராட்டுற விதமா ஆளுக்கு முந்நூறு ரூபாய் கொடுத்து இன்னும் ஊக்கப்படுத்தாங்க. அப்புறம் ரெண்டாயிரம் ஓட்டுநர்கள் இணைந்த அப்பவும் சரி, இவங்க கிட்ட அன்னைக்கு டியூட்டி எடுத்த அத்தனை பேருக்கும் ஆளுக்கு இருநூறு ரூபாய் கொடுத்து அவங்களை மேலும் ஊக்கப்படுத்தினாங்க. நீங்க கேட்கலாம், இதெல்லாம் இவங்க ஏன் பண்ணணும்? நீங்க கேட்கறது புரியுதுங்க. உங்களுக்கு ரொம்ப ஹை பத்தாம சொல்றேன் தோழர்களே. அதாவது இன்னைக்கு இருக்கிற நிலைமையில ஓட்டுநர்களோட நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க. சரியான பாதுகாப்பு இல்ல, முறையான சம்பளம் இல்ல, உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டே போலாங்க. ஆனா நம்ம நாம் தோழர்கள் ஓட்டுநர்கள் தளம் ஓட்டுநர்களோட பாதுகாப்புக்காகவே லைவ் வீடியோ போட சொல்லி அந்த லைவ் வீடியோ சரியா போடுறவங்களுக்கு ஊக்கத்தொகையா ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க. இவங்க ஓட்டுநர்கள் வேலை செய்ய வழியும் சொல்லி கொடுத்து அவங்க பாதுகாப்புக்கு பண்ண வேண்டியதுக்கு காசும் கொடுத்தா எப்படி இருக்குங்க? சும்மா வேற மாதிரி இருக்குல்ல. ஓட்டுநர்களின் நலனுக்காகவே உருவாக்கப்பட்ட சேவை மனப்பான்மையுடன் ஆரம்பிக்கப்பட்ட நம்ம நாம் தோழர்கள் ஓட்டுநர்கள் தளத்துக்கு இப்ப ரெண்டாவது ஆண்டு விழா கொண்டாட போறாங்க. மயிலாப்பூர்ல வர இருபத்தி ஆறு ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இவங்களோட இந்த பயணம் ரெண்டாவது ஆண்டை நோக்கி வெற்றி நடை போடுதுங்க. ரெண்டாம் ஆண்டு ஆண்டு விழா தொடக்க அன்னைக்கு
In a tree. It's called Arjuna tree. You know, have you heard about it? Arjuna tree, hundred and seven years.
மேத்தகு ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களின் வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி ஆயிரம் மரக்கன்றுகளை நடுறாங்க. அப்புறம் மூன்று ஆதரவற்றோர் ஆசிரமத்துக்கு மதிய உணவு கொடுத்து இவங்களோட இந்த ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை சிறப்பாக கொண்டு போறாங்க தோழர்களே. தொடக்க விழாவுக்கு மயிலாப்பூர் சட்டமன்ற உறுப்பினரான மயிலை தா வேலு எம்எல்ஏ அவர்கள் தலைமை தாங்கி இவங்களை ஊக்கப்படுத்துறது மேலும் சிறப்புங்க. நம்முடைய நாம் தோழர்கள் ஓட்டுநர் தளத்தில் இருக்கும் உடன் பிறவா சகோதரர்களும் இன்னும் பிற தளத்தில் ஓட்டுநர் சொந்தங்களும் விழாவை சிறப்பாக நடத்தி கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்றேங்க. ஃபங்க்ஷனுக்கு பந்தாவா வாங்க, பக்காவா இருக்குங்க.